Sivan திரிநேத்திரதாரி. மூன்றாம் கண்ணுக்கு முன்பு நம்ம எல்லோரும் சாதாரணமான மனிதர்கள். மூன்றாம் கண் விழிப்புணர்வு அடைந்த பின் நம்ம எல்லோரும் கூட சிவன்கள் தான். சிவன் அப்படின்ற வார்த்தைக்கு ஆனந்தம், மங்களகரம் அப்படின்ற பொருள் இருக்கு. சிவன் என்றால் ஆனந்தமயி. சிவன் அப்படின்றாலே மங்களகரமான வாழ்க்கை வாழ்கின்றவர் அப்படின்னு சொல்லலாம். சிவன் அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வருவது மூன்றாம் கண் அடைந்தவர் அப்படின்னு. அதே போல நாம கூட தியானத்துல மூன்றாம் கண்ணை அடைய முடியும். அப்படின்னா ஆத்ம சக்ஷு, திவ்ய சக்ஷு, அத்தீந்திரிய சக்திகள் அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாமே விழிப்புணர்வு அடைய செய்வதற்கு தியானம் மட்டுமே வழி. அப்போ நம்ம கூட சிவன்களாக மாறுறோம். இந்த திவ்ய சக்ஷுக்கு முன்பு நம்ம சாதாரண மனிதர்கள். இதெல்லாம் எப்போ நமக்கு விழிப்புணர்வு அடையுதோ அப்ப நாம கூட சிவனாக மாறுறோம். மூன்றாம் கண் இருக்கின்ற ஒவ்வொரு மனிதரும் கூட சிவன்தான். மூன்றாம் கண் திறந்தால் எப்படி எல்லாமே எரிஞ்சு சாம்பல் ஆகுதோ அதே மாதிரி நமக்கும் மூன்றாம் கண் முழுமையாக விழிப்புணர்வு அடையும் போது நமக்குள்ள இருக்கிற அஞ்ஞானம் எல்லாமே எரிஞ்சு சாம்பல் ஆகுது. அப்படின்னா நமக்குள்ள தேவையில்லாத எல்லா விஷயங்களும் முழுமையாக நம்மை விட்டு விலகுது. அப்படின்னா பஸ்மமாகுது, எரிஞ்சு சாம்பல் ஆகுது. தியான சாதனையால் மட்டுமே மூன்றாம் கண் விழிப்புணர்வு அடையும். தியான சாதனையால் மட்டுமே சிவ பதவி அப்படின்னா அந்த சிவநிலையை ஒவ்வொருவரும் அடைய முடியும். இந்த மூன்றாம் கண் விழிப்புணர்வு அடைந்தால் மட்டுமே மாயையிலேந்து நம்ம வெளியே வரோம். மாயை என்பது மாயமாகும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த உலகியல் மாயையிலேந்து முழுமையாக நம்ம நம்மக்கிட்ட இதெல்லாம் மாயமா மறைந்து விடும் அப்படின்னு சொல்றாங்க. பத்ரிஜி இந்த சிவநிலையை பத்தி அழகா சொல்லி இதுதான் சிவன் நம்ம எல்லாருக்கும் கொடுக்கிற மெசேஜ் அப்படின்னு அழகா சொல்லியிருக்காங்க. எல்லா தியானிகளுக்கும் மகா சிவராத்திரியின் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் இந்த சிவராத்திரியில நிறைய தியானம் செஞ்சு இந்த மூன்றாம் கண்ணை அடையலாம். Thank you masters.